அம்பாறை மாவட்டத்தில் பல வருடங்களாக மலசல கூடமின்றி தவித்த குடும்பம் ஒன்றிற்கு ஆஸ்திரேலியா சேர்ந்த தனுஷ் அவர்கள் இந்த மலசல கூடத்தை கட்டி அமைத்துள்ளார். இதற்காக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதனூடாக இந்த மலசல கூடம் கட்டி தற்பொழுது பயனாளியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த வேளையில் இந்த மலசல கூடத்தை அமைக்க உதவிய தனுஷ் அவர்களுக்கும் அவரது அம்மாவான அக்கா உங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்கள். ஆம், இவர்கள் நான்கு மலசல கூடத்தை நிறுவுவதற்கு இப்பொழுது முன் வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பல கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மேலும் சிலது கட்டப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே இந்த உதவிகளை வழங்கி அந்த மக்களுடைய மானத்தை காத்த அக்கா உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு சலூட். ஆஸ்திரேலியாவிலிருந்து நாலு மலசல கூடத்தை அமைத்த முதலாவது பெண்மணியாக நீங்கள்லாம் திகழ்கின்றீர்கள். எனவே உங்களுக்கு நன்றிகள், பாராட்டுக்கள். நன்றி தனுஷ், நன்றி அக்கா.
Vanni mainthan அண்ணாவுக்கு கோடி நன்றிகள். இந்த மலசலகூடம் தந்த ஆஸ்திரேலியா தனுஷ் அண்ணா அவர்களுக்கும் நம் இந்த தொழில் மய இந்த மலசலகூடம் தந்த அண்ணாவுக்கும் மிக்க நன்றிகள். நாங்கள் பதினைந்து வருடமாக மலசலகூடம் இல்லாமல் கஷ்டத்தின் மத்தியில் இருந்ததால் என் கணவர் கூலி தொழில் செய்து வருகின்றார். எனக்கு இரண்டு பிள்ளைகள். அப்போ அவங்க மாலை நேர வகுப்புக்கு சென்றதுனால் நான் மட்டும் இருக்கின்றேன். இந்த மலசலகூடம் தந்தவங்க கோடி நன்றிகள். இன்னும் உங்களுடைய சேவைகள் இன்னும் தொடர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம்?